அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் 27. இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 16வது வசனம். அப்போஸ்தலன் இங்கே நம்முடைய மாமிச பலவீனங்களை குறித்து பேசவில்லை. நாம் நம்முடைய எல்லா மாமிச பலவீனங்களையும் எதிர்த்து அதை விட்டு விலக முயற்சிக்க வேண்டும். புதிய சிருஷ்டிகள் தங்களை இப்படிப்பட்ட பலவீனங்களில் இருந்து கடுமையாக சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். பலவீனமான மரணத்துக்கு ஏதுவான சரீரத்தில் பாவம் ஆளாதிருக்க முயற்சிக்க வேண்டும். அதோடு கிறிஸ்துவின் சரீரத்தில் இணைக்கப்பட்ட ஒவ்வொருவரின் மாமிச பலவீனங்களையும் கண்டுபிடித்து தவறுகளை உணர்த்த வேண்டும். இவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கும்படி செய்ய எச்சரிக்கப்பட வேண்டும். புதிய சிருஷ்டியாக மாற்றப்படாதவர்கள் மாமிச சிந்தனை உள்ளவர்கள். புதிய சிருஷ்டியாக மாற்றப்பட்டவர்கள் ஆவியின் சிந்தையுடையவர்களாயிருப்பார்கள். ரீபிரிண்ட் 3202.
வணக்கம். இன்றைய இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறேன்.
வணக்கம்.
உங்ககிட்ட இருந்து வந்திருக்கிற சில குறிப்புகளை வச்சு நாம இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா.
இது வந்துட்டு ஆகஸ்ட் 27 தேதியிட்ட டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்பிலிருந்து எடுத்தது.
சரி.
அதோட மைய கருத்து 2 கொரிந்தியர் 5.16ல அப்போஸ்தல பவுல் சொல்ற ஒரு விஷயம். இனிமேல் நாம் யாரையும் மாம்சத்தின்படி அறியோம்.
முக்கியமான வசனம்.
ஆமா. சரி, இது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா இதுக்கு உண்மையில என்ன அர்த்தம்?
அதுதான் இங்க கேள்வி.
ஒருத்தரோட செயல்களை, அதாவது வேதம் சொல்ற மாதிரி அவங்களோட மாம்சம் சார்ந்த அந்த மனுஷ பலவீனங்களை அதை மட்டும் வச்சு எடை போடாம, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மீக நிலைய, அந்த புதிய சிருஷ்டிய எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா. எப்படி பிரிச்சு பாக்குறதுன்னு கேக்குறீங்க.
அதேதான். இந்த வேறுபாட்டை தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா. இங்க முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாம்சத்தின்படி அறியோம் அப்படின்னு சொல்றதுனால ஒருத்தரோட தப்பு தவறுகளையோ இல்ல அவங்க பலவீனங்களையோ நாம கண்டுக்காம விட்டுடணும்னு அர்த்தம் இல்லவே இல்ல.
சொல்லுங்க. ஓ, அப்படியா?
அப்போஸ்தலரோட நோக்கமே அது இல்ல. சொல்லப்போனா நமக்குள்ளே இருக்கிற இல்ல நம்ம சகோதர சகோதரிகள் கிட்ட இருக்கிற அந்த மனுஷ பலவீனங்களுக்கு, அந்த மாம்சத்துக்கு எதிரா நம்ம போராடணும் தான் அவர் சொல்றாரு.
ஓ, இது கொஞ்சம் முரணா தெரியுது எனக்கு.
எப்படின்னு கேக்குறீங்க?
ஒரு பக்கம் பலவீனங்களை எதிர்த்து போராடணும்னு சொல்றீங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் அவங்கள மாம்சத்தின்படி அறியக்கூடாதுன்னு சொல்றீங்க. இது ரெண்டையும் எப்படி ஒன்னா செய்ய முடியும்? நடைமுறையில இது கொஞ்சம் குழப்பமா இருக்குமே.
நீங்க சொல்றது சரிதான். அது ஒரு முக்கியமான கேள்விதான். இங்கதான் வந்துட்டு வேறுபடுத்துதல் ரொம்ப ரொம்ப அவசியமாகுது.
வேறுபடுத்துதலா?
ஆமா. அப்போஸ்தலர் என்ன சொல்ல வராருன்னா, ரெண்டு விஷயங்களை நாம தெளிவா பிரிக்கணும். ஒன்னு, கிறிஸ்துவுக்குள்ள ஒருத்தர் பெற்றிருக்கிற அந்த புதிய சிருஷ்டி அப்படிங்கிற ஆன்மீக நிலை.
சரி.
இன்னொன்னு, அவங்க இன்னும் போராடிக்கிட்டு இருக்கிற அந்த பலவீனமான மரண சரீரம், அதாவது மாம்சம்.
புதிய சிருஷ்டி, பலவீனமான சரீரம்.
ஆமா. ஒரு சகோதரனோட தவறான வழியை நாம ஒருவேளை சரி செய்ய வேண்டிய சூழல் வரலாம். கண்டிப்பா வரும்.
ஆமா, வரலாம்.
ஆனா அப்படி செய்யும் போதும் அந்த நபர்கிட்ட அன்பும் அனுதாபமும் காட்டணும்.
ஓ, அன்பு காட்டணும்.
அந்த திருத்தம் அவரோட நல்லதுக்கும் அப்புறம் சபைங்கிற அந்த சமூகத்தோட நல்லதுக்கும் அவசியமா இருக்கலாம். ஆனா அது அந்த நபரை வெறுக்கிறதுக்கான காரணமா மாறிடக்கூடாது.
புரியுது புரியுது. அதாவது செயலை சரி செய்யணும், ஆனா அந்த நபரோட அந்த ஆன்மீக மதிப்பை குறைக்க கூடாது, இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க.
ஆனா இதை எப்படி நடைமுறைப்படுத்துறது? அதுதான் பெரிய சவால் மாதிரி தெரியுது.
ஆமா. ஒருத்தரோட செயல்களை பார்த்துக்கிட்டே அவங்களுடைய உள்ளார்ந்த புதிய சிருஷ்டிய எப்படி அடையாளம் கண்டுக்கிறது? இதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
நிச்சயமா இருக்கு. நீங்க கொடுத்த ஆதாரங்கள்ல ஒண்ணு ஒரு பழைய விளக்க உரை. அது இதுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை கொடுக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு முக்கியமான வேறுபாடு வந்துட்டு மனநிலையில இருக்கு.
மனநிலையிலையா?
ஆமா. மறுஜென்மம் அடையாதவங்க, அதாவது ஆன்மீகமா இன்னும் புதுப்பிக்கப்படாதவங்க, அவங்க பெரும்பாலும் உலக பிரகாரமான அந்த மாம்சத்துக்குரிய காரியங்களை தான் சிந்திப்பாங்க.
சரி.
ஆனா மறுஜென்மம் அடைஞ்சவங்க, அவங்க சில சமயம் தடுமாறினாலும் அவங்களோட அடிப்படை நோக்கம், அவங்க இருதயத்தோட திசை வந்துட்டு ஆவிக்குரிய காரியங்களை நோக்கியே இருக்கும்.
ஓ, அப்போ செயல்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அடிப்படை நோக்கத்தை பார்க்கணும்னு சொல்றீங்க. அதேதான், அவங்களுடைய இருதயத்தின் திசைய பார்க்க முயற்சி செய்யணும். அதுதான் முக்கியம்.
ஆஹா, இப்போ கொஞ்சம் நல்லா தெளிவா புரியுது. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த வசனத்தோட சாராம்சம் என்னன்னா, மத்தவங்களை எடை போடுறதுல அவங்களுடைய வெளிப்படையான செயல்களை மட்டும் பார்க்காம அவங்களுடைய போராட்டங்களுக்கு,
மாம்ச பலவீனங்களுக்கு மத்தியிலையும்,
ஆமா, அந்த போராட்டங்களுக்கு நடுவுலையும்
அவங்களுக்குள்ள வளர்ந்து வர்ற அந்த ஆன்மீக மையத்தை, புதிய சிருஷ்டி அடையாளம் கண்டு அதை புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும்.
சரியா சொன்னீங்க.
தேவைப்பட்டா ஒருத்தரோட தப்பான நடத்தைய அவங்க நன்மைக்காகவும் சமூகத்தோட நன்மைக்காகவும் சுட்டிக்காட்ட வேண்டியிருந்தாலும் அந்த நபரை அடிப்படையில நேசிக்கணும், அவங்க போராட்டத்தை அனுதாபத்தோட பார்க்கணும். இதுதான் விஷயமா?
மிக சரியா புடிச்சிட்டீங்க. இதுதான் விஷயம். இது இப்போ உங்ககிட்ட, அதாவது நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வின்னு சொல்றீங்க? உங்க வாழ்க்கையில மத்தவங்களோட தவறுகளையும் பலவீனங்களையும் எப்படி பாக்குறீங்க?
நல்ல கேள்வி.
ஒரு நபரையும் அவரோட குறிப்பிட்ட செயல்களையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்க உங்களால முடியுதா? இல்ல சில சமயங்கள்ல அந்த செயல்களை வச்சே அந்த நபரை முழுசா எடை போட்டுடுறோமா?
ஆமா, சில சமயம் அப்படி நடக்குதுதான்.
இந்த பார்வை, அதாவது செயலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த நபரை பார்க்க முயற்சி செய்யறது, உங்க உறவுகளை எப்படி மாத்தக்கூடும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமாம், நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ இதோ உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை, நம்ம எல்லோருக்குமான சிந்தனைன்னு கூட சொல்லலாம்.
சொல்லுங்க.
ஒருத்தரோட குறிப்பிட்ட ஒரு தப்பான செயல் மேல நம்ம கவனம் குவியறதுக்கு பதிலா அந்த நபரோட ஒட்டுமொத்த ஆன்மீக நாட்டம், அவங்களுடைய அந்த புதிய சிருஷ்டியின் வளர்ச்சி பாதை மேல நம்ம கவனம் திரும்பினா, அது மன்னிப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம அணுகுமுறையை எப்படி மாத்தும்?
நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஒருவேளை அதிக பொறுமையையும் இன்னும் ஆழமான புரிதலையும் இது கொண்டு வருமா? இதை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்களும் சிந்திச்சு பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இதுதான் இன்னைக்கான நம்ம ஆழ்ந்த பார்வை. அடுத்த முறை சந்திப்போம்.
நன்றி.